வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியமா இருக்கணும், அமைதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வயசு வைக்கோலா போகுதான், கிழவி கின்னாரம் வாசிக்குதான் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. அதாவது நல்லா சாப்பிட்டு பருவத்துல இருக்கிற ஒரு பொண்ணு சாப்பாட்டுக்கெல்லாம் இல்லாம வத்தி அதே வைக்கோலாட்டமா காஞ்சு போகுது, அதை போஷாக்கு இல்லாம அந்த வீட்டுல இருக்கிற கிழவி கின்னாரம் வாசிக்குதான் அப்படின்னாக்கா, நல்லா சாப்பிட்டுட்டு வாயில வெத்தலையை போட்டுக்கிட்டு, கின்னாரம்ங்கிறது ஒரு துந்தனா மாதிரி ஒரு கிண்ணறி அப்படின்னு சொல்லுவாங்க. கிண்ணறி தேவ கந்தர்வர்கள் இப்படி வாசிச்சுக்கிட்டே போறாங்கன்னு சொல்லுவாங்களே, கிண்ணறி அப்படிங்கிறது அது ஒரு விதமான வீணை. நம்ம ஊர்லலாம் இதுக்குன்னே கிண்ணறி சுரைக்கானே கிடைக்குமா. அந்த கிண்ணறி சுரைக்காயை நல்லா தண்ணியில காய போட்டு அதை மிதக்க விட்டுருவாங்க. உள்ள இருக்கிறதெல்லாம் ஓட்டை போட்டு அதை எடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு தந்தி வச்சு முடிக்கிட்டு டை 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 டைன்னு போடுவாங்க. இந்த துந்தனான்னு சொல்லுவாங்களே. இப்ப இந்த கிழவி பிள்ளைக்கு சாப்பிட, அந்த பேத்திக்கு சாப்பிட கொடுக்காம இவ நல்லா சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்க போட்டுக்கிட்டு இந்த டை டைன்னு கிண்ணாரம் வாசிக்கிறாளாம். பாவம் வயசு புள்ள வைக்கோலா போகுதான் அப்படிம்பாங்க. அவளை வேலையெல்லாம் வாங்கி செய்யறவங்க இருக்கிறாங்க இல்லையா? எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அழகான பழமொழி. ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பப்பூ சக்கரை அப்படிம்பாங்க. ஏங்க இலுப்பப்பூ சர்க்கரையா எப்படி மாறும் அப்படின்னு கேட்டாக்க, ஆலை அப்படின்னா கரும்பாலை. கரும்பாலை இருந்தா அந்த சாறை எடுத்து அதை ஒரு பெரிய அண்டால விட்டு காய்ச்சுவாங்க. தேவாரத்துல சொல்லியிருக்கோம், அந்த கரும்பு காய்ச்சுகின்ற புகையை கண்டு மழை மேகம்னுட்டு மயில் ஆடுதான். அதுக்கு அப்புறமா தான் தெரியுமா, அட அட கரும்பு காய்ச்சுறாங்களான்னுட்டு. அப்புறமா ரெக்கையை அடக்கிக்குமா அப்படின்னு ஒரு தேவாரத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆலைங்கிறது சர்க்கரை ஆலை. இப்போ ஒரு ஊர்ல சர்க்கரை இருந்துச்சு, ஆலை இருந்துச்சுனாக்கா அந்த ஊர்ல எல்லாருக்கும் சர்க்கரை கிடைக்கும். ஆலையே இல்லை, கரும்பே இல்லை, அந்த ஊர்ல என்ன செய்வாங்கன்னாக்கா இலுப்பப்பூ சர்க்கரை அப்படின்னா இலுப்பப்பூ கிடைக்கும். இலுப்ப எண்ணெயை வந்து விளக்கேத்துறதுக்கு கார்த்திகை மாசத்துல எல்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த இலுப்பப்பூவை நிறைய மூட்டை மூட்டை மூட்டையா சேர்த்து நல்லா காய வச்சு அதை இடிப்பாங்களாம். இடிச்சா அதுல ஒரு இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பு இவங்க வர காப்பி போடும்பொழுது அந்த இலுப்பப்பூ இடிச்சதை போடுவாங்களாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு இலுப்ப மரம்னா என்னன்னு தெரியும்? அதுவே தெரியல. இந்த இலுப்பை எண்ணெயே எடுப்பாங்க. அந்த இலுப்ப புண்ணாக்குன்னு கிடைக்கும். அந்த இலுப்ப புண்ணாக்க பொடி பண்ணினா அதுதான் நம்ம அரப்பு. சீயக்காங்கிறது சீயக்கா வெந்தயம் அதெல்லாம் போட்டு நெல்லி முள்ளி எல்லாம் போட்டு தலைக்கு தேய்ச்சிக்கிறோம்ல. அரப்புங்கிறது பாத்திரம் தேய்க்கிறதுக்கு. ஆக மொத்தம் இந்த இலுப்பை மரத்து பூ சர்க்கரையாக பயன்படும், இலுப்பை மரத்து எண்ணெய் விளக்கேற்ற பயன்படும், இந்த இலுப்பை மரத்து புண்ணாக்கு அதை இடிச்சாக்கா அது அரப்பு. அரப்பு பாத்திரம் எல்லாம் தேய்க்கிறதுக்கு, சுவாமி விக்கிரகத்தெல்லாம் தேய்க்கிறதுக்கு அது ரொம்ப உறுத்தாம நல்லா இருக்குங்கிறதுக்காக எப்படி சொல்லி வச்சிருக்காங்க. இலுப்பப்பூ சர்க்கரை, அதாவது சர்க்கரைக்கு ஆல்டர்னேட்டிவ் எது? இலுப்பப்பூ அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். குப்பை காட்டு நாய்க்கு தெரியுமா கொய்யாப்பழ வாசனை? இதுதாங்க முறையா நம்ம சொல்றது. நம்ம சொல்லுவோம்ல, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு. அதெல்லாம் இல்லவே இல்லை. கழு தைக்க தெரியுமா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அது ஒரு புல்லு, அதை தைக்க தைக்க அதை கசக்க கசக்க தான் அதில் வாசனை வரும் அப்படின்னுட்டு அதில் பாயெல்லாம் முடைவாங்கன்னு சொன்னேன். இதுதான் உண்மையானது. இப்போ நம்ம ஒரு பொருளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் என்ன ஒரு பேச்சா அப்படிம்பாங்க. அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, குப்பை காட்டு நாய்க்கு தெரியுமா கொய்யாப்பழ வாசனை. கொய்யாப்பழத்தோட வாசனை நீ மறைக்கவே முடியாது, எங்கேயானு வச்சா கூட வீடு பூரா அந்த கொய்யாப்பழ வாசனை அடிக்கும். குப்பை காட்டு நாய் உனக்கு என்னடா தெரியும், அந்த நாயின்னு சொல்லாம உனக்கு என்னடா தெரியும் அப்படிங்கிறத இந்த வசனத்தை சொல்லுவாங்க. நல்லா சுருக்குன்னு நல்லா தைக்கும். அப்ப என்ன நாய்ங்கிறியா அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க. நான் ஒன்ன சொல்லலப்பா, பொதுவா சொன்னேன், குப்பைக்காட்டு நாய்க்கெல்லாம் தெரியுமாக்கும் கொய்யாப்பழ வாசனை அப்படிம்பாங்க. இதுதான் உண்மையான பழமொழி, அது அல்ல. மண்பானையில இருக்கிறத மாணிக்க பானையில போட்டு மூடணும் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இது எதுக்காக சொல்லி வச்சாங்கன்னா, மண்பானைனா நம்ம சமையல்லாம் செய்யறோம் இல்லையா, அந்த காலத்துல மண்பானை சோறு குழம்பு இதெல்லாத்தையும் மாணிக்க பானையில போட்டு மூடணும் அப்படின்னு கேட்டா, சின்ன பிள்ளைங்களை வளர்க்குற போது இந்த மண்பானையில சமைச்ச சாப்பாடு தான் உனக்கு உடம்புல ஒட்டும். மாணிக்க பானைங்கிறது என்ன? உன்னுடைய வயிறு. உன்னுடைய வயிறு தான் உன் உடம்புலயே மிகச்சிறந்த ஒரு அங்கம். அதை பத்தி உனக்கு தெரியாது, ஏன்னா உனக்கு கண்ணுக்கு தெரியாது. இது கண்ணு, மூக்கு, இது காது இதெல்லாம் முக்கியம். ஆனா வயிறு சரியில்லாம போச்சு, அஜீரணமா போச்சு, மாந்தம் வந்துச்சுன்னா ஒரு குழந்தை பொழைக்கிறதே கஷ்டம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, மண் பானையில இருக்கிறத மாணிக்க பானையில போட்டு மூடணும். அப்படின்னாக்க இந்த வயிறு சீராக இருக்கணும்னா மண் சட்டியில சமைச்சு சாப்பிட்டா அது மாணிக்க பானையா இருக்கும், இல்லைனாக்கா வியாதி பானையா போயிடும் இல்லையா? சொல்லி கொடுத்த சொல்லும் கட்டி கொடுத்த கட்டுச்சோறும் வெகு நாள் நீடிக்காது. இப்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், சொல்லி கொடுத்த சொல்லும். இப்போ ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்து நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னா கொஞ்ச நாள் அது மறந்துடும். அவங்களையே செய்ய வச்சு நீங்க பழக்கினீங்கன்னாக்கா அது மறக்காது. அது போலதான் சொல்லி கொடுத்த சொல்லும் கட்டி கொடுத்த கட்டுச்சோறு. இப்போ ஒரு ஊருக்கு போற போது அந்த காலத்துலலாம் கட்டுச்சோறுன்னு ஒண்ணு கட்டி கொடுப்பாங்க. இலைய எடுத்து அடுப்புல அப்படி வாட்டிடுவாங்க, அப்படியே துவண்டுடும் வாழை இலை.
அந்த வாழை இலையில ஒரு தயிர் சாதமோ புளி சாதமோ எலுமிச்சம்பழ சாதமோ வச்சு பொட்டலை மாதிரி கட்டி அதை ஒரு துணி மூட்டையில கட்டி வச்சிருப்பாங்க. ஏங்க அப்படின்னா இந்த காலம் மாதிரி பிளாஸ்டிக் கிடையாது. அந்த வாழை இலைய வாட்டி அதுக்குள்ள வச்சு 3 நாளைக்கு அப்படியே இருக்கும். அதுதான். ஆனா எப்படி நம்ம கட்டுச்சோறு கட்டிட்டு போனோம்னா இங்கே பசிக்கும், ஒரு குளத்தை பார்த்தா பசிக்கும், அங்க உட்காந்து கொஞ்சம் சாப்பிடுவோம், அப்புறம் பாக்கியை மூட்டை கட்டி வச்சுட்டு திருப்பி சாப்பிடுவோம். அந்த ஊருக்கு போற வரைக்கும் வராது. சொல்லி கொடுத்த சொல்லும் கட்டி கொடுத்த கட்டுச்சோறும் வெகுநாள் நீடிக்காது. அதுதான். அடிக்காம அழுவுற பொம்பளையும் இடிக்காம பெய்யற மழையையும் நம்ப முடியாது. இது யாரு சொல்லி கொடுத்த இந்த பொன்மொழின்னு எனக்கு புரியல. அடிக்கவே இல்லை, சும்மா இறஞ்சு பேசின உடனேவே ஓன ஒப்பாரி வச்சு அழற பொம்பளையும் நம்ப கூடாது. இடி இடிக்காம திடீர்னு மழை பெய்யும் பார்த்திருக்கீங்களா? அது எத்தனை நேரம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இல்லை அது நல்ல மழையா கெட்ட மழையான்னு தெரியாது. ஏன்னா கெட்ட மழைன்னா வெள்ளம் வர அளவுக்கு பெய்யலாம், இல்லை பிசு பிசுன்னு போகலாம், ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த அடிக்காம அழுவுறால்ல அந்த மாமாலக்காரிய நம்பாத அப்படிங்கிறதுக்காக இது யாரோ ஆண் தான் எழுதி இருக்கணும். ஏன் அடிக்காம அழுகிற ஆணுன்னு சொல்லக்கூடாது? அப்படியே இல்லை, அடிக்காம அழுகிற பொம்பளையையும் இடிக்காமல் பெய்கிற மழையையும் நம்பக்கூடாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பழமொழி. உணவே மருந்து, உடலே வைத்தியர். அப்ப நாங்க டாக்டர் கிட்ட போக வேண்டாம் அப்படிங்கிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். எனக்கு தெரியாது, இது பழைய மொழி. என்ன சொல்லியிருக்காங்க? உணவே மருந்து. நீ சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே உன்னுடைய உடம்பு குணமாக வேண்டும். அதுதான் உடலே வைத்தியர் தான். அந்த உடம்புக்கு தெரியும், சரி நீ உனக்கு ஏதோ கடபுடாங்குது வயிறு, அதனால இன்னைக்கு லங்கணம் பட்னி கடை, சாயங்காலமா சாப்பிட்டுக்கலாம். இல்லை ராத்திரியும் வேண்டாம்னா அடுத்த நாள் காலையில நல்லா பல்லகல்ல தேய்ச்சிட்டு ஒரு வா தண்ணியை குடிச்சேன்னா பசிக்கும். மொத்தம் வயிற்றுலையோ அல்லது வேற எங்கேயோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருந்தா நீங்க உடனே டாக்டர் கிட்ட ஓடணுங்கிறது இல்லை, உடம்பே அதை சரியாக்கி விடும். இப்போ நாயெல்லாம் இருக்குல்ல, அதாவது தெருவில் ஓடுற நாய் எங்கேயோ போகும், அடிபட்டுக்கும். 2 நாளைக்கு இந்த காலை இப்படி விந்தி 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 நடக்கும். 3ஆம் நாளைக்கு அது அதுவே சரியா படும். ஏதோ காலை அப்படியே நக்கிக்கிட்டு இருக்கும், கொஞ்ச நாள் வலிக்கும் போல, அப்புறமா பழையபடி எப்படிரா நீ பாட்டு நடக்க ஆரம்பிச்சுட்டா நம்ம நினைப்போம். காரணம், அதுகளுக்கு தானாகவே குணமாகக்கூடிய ஒரு சக்தி எல்லாருக்குமே இருக்கு. மனிதனுக்கு இந்த அறிவு ரொம்ப ஜாஸ்தி. அதனால இதுக்கு ஒருவேளை இந்த மாத்திரை சாப்பிடலாமோ, அதுக்கு ஒருவேளை இதை சாப்பிடலாமோன்னு இவன் நினைக்கிறதுனால அந்த உணவே மருந்துங்கிறத மறந்துட்டோம். இனிமே ஞாபகம் என்ன வச்சுக்கணும்? உணவு தான் மருந்து, மருந்தே உணவு, அப்படி வச்சுக்கலாம். நீர்ல பார்த்தேன் உன் சீரை, உப்புல பார்த்தேன் உன் துப்பை அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து நீங்க எப்படி இமேஜின் பண்ணிக்கணும்னா, ஒரு வீட்டில் ஒரு மாமியார் ஒரு மருமக, அவங்க அப்படி பேசுகிற போது சொல்கிறாங்க, எனக்கு அப்பவே தெரியும் நீ உனக்கு வந்து ஓட்ட கையின்னுட்டு நீ இந்த மாதிரி செலவழிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படிம்பாங்க. என்னத்தை கண்டுட்டீங்க அத்தை, இப்போ புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு இவ எதிர்கட்சி பேசுவா. அப்போ சொல்லுவா, நீரில் பார்த்தேனே உன் சீரை, இம்புட்டு தண்ணி எடுத்து அலம்பணும் அப்படின்னாக்க நீ அந்த ஒரு குடம் தண்ணியும் கொட்டின, அப்பவே தெரியும் இது வெறும் ஓட்ட கையின்னுட்டு, இம்புட்டு தண்ணி எடுத்து பண்ணக்கூடாது, அதோட போதும்ல அப்படி அவ கோச்சுப்பா. உப்பில் பார்த்தேன் உன் துப்பை, துப்பு அப்படின்னாக்க உன்னுடைய தகுதி. உப்பை எப்பொழுதுமே என்ன செய்யணுமா, அந்த காலத்துல பார்ப்பாங்களாம், ஏம்மா கொஞ்சம் மோர் கரைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ மோர் கரைக்கும் பொழுது ஒரு 6 பேர் வந்திருக்காங்கன்னாக்கா 6 பேருக்கு தயிரை விட்டு தண்ணியை ஊற்றி முதல்ல கொஞ்சம் உப்பை போட்டு கடைஞ்சிருவான். அப்புறம் இது போறாதோ என்னமோ, சாப்பிட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நம்ம போட்டது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு உப்பை போடுவாங்களா, அது கரெக்டா இருக்குமா. இது முதல்லையே தயிரை ஊற்றி தண்ணியை ஊற்றி இவ்வளோ உப்பை அள்ளி போட்டான்னாக்கா அவளுக்கு வந்து சீர் இல்லை, துப்பு இல்லை, பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத அப்படி பார்த்துப்பாங்களாம். இதெல்லாம் அந்த காலத்துல, இந்த காலத்துல அங்கேருந்து வேணும்னா நீங்களே உப்பை போட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேசுறோம். அப்பெல்லாம் அப்படி இல்லை. நீர்ல பார்த்தேன் இல்லை உன் சீரை, உப்புல பார்த்தேன் இல்லை உன் துப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு திட்டா, அவங்கள கோச்சுக்கிறதுக்கு இது ஒரு சாக்கு, இதுக்கு ஒரு பழமொழி. இப்போ ஒருத்தர் வராரு, ஒரு நொண்டி சாக்கு சொல்வாரு, நான் இங்க போயிட்டு இருந்தேனுங்களா, அது ஏதோ ஒரு காரணத்தினால அது செய்ய முடியலைங்க அப்படின்னு. அதாவது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. அதுக்கு எவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்காங்கன்னா, தென்னை மரத்துல தேள் கொட்டினா திருப்பதியில நெறி கட்டிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. புன்னை மரத்துல ஏறி இறங்கினா புளிய மரத்துக்கு கால் வலிக்கும் அப்படின்னு. அதாவது சம்பந்தமே இருக்காது. தென்னை மரத்துல ஒருத்தனுக்கு தேள் கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க திருப்பதியில போய் நெறி கட்டிக்கும், அங்கேயே தானே நெறி கட்டிக்கும். திருப்பதியில இருக்கிறவனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையே. இப்ப சம்பந்தம் இல்லாம பொய் சொல்லுவாங்க. அவங்கள மாட்டி விடும் போது இது சொல்லுவாங்க, தென்னை மரத்துல தேள் கடிச்சான் திருப்பதியில நெறி கட்டிக்கிச்சான், புன்னை மரத்துல ஏறி இறங்கினா புளிய மரத்துக்கு கால் வலிக்குதான். சம்பந்தம் இல்லை. ஆனா இந்த புன்னை புளி இந்த தமிழ் வார்த்தைகள் விளையாட்டு அழகா இருக்கு, அவ்வளவுதான். பழைய முறத்துக்கு சாணி, பாட்டி கிழவிக்கு சோறு அப்படிம்பாங்க. பழைய முறத்துக்கு சாணி அப்படின்னா வருஷா வருஷம் பொங்கல் போகியும் போது பழைய முறத்தெல்லாம் தூக்கி போடுவாங்க. ஆனா இந்த வருஷம் வாங்கிட்டு உடனே அடுத்த வருஷம்லாம் தூக்கி போட்டுற மாட்டாங்க. அந்த முறத்தை எடுத்து பார்ப்பாங்க, ஐயய்ய இங்கிட்டு பொத்தல் அங்கிட்டு பொத்தல் அப்படின்னு அது கொஞ்சம் அதுக்கு கொஞ்சமா அந்த சீவின இதை அப்படி சொருகி வச்சுட்டு சாணி எடுத்து மொழுகுவாங்க. சாணியை எடுத்து நல்லா மொழுகிட்டாங்கன்னா வெயில்ல காய வச்சிருவாங்க. திருப்பி கெட்டியா ஆயிடும், புதுசு மாதிரி ஆயிடும். அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு கூட இந்த சாணி தடவி வெயில்ல வச்சாங்கன்னா ரொம்ப நாள் பூச்சி கீச்சி வராது, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஐயய்ய சாணியெல்லாம் யார் எடுத்து தடவுறதுன்னு ஒரு காலம் வந்தது. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்பெல்லாம் நியூஸ் பேப்பர் வந்துருச்சு. இந்த நியூஸ் பேப்பரை யார் மேல கோவமோ போட்டு கிழி அப்படிம்பாங்க. கத்திரிக்கோல்லாம் போட மாட்டாங்க. நீ உன் நாத்தனால நினைச்சுக்கோ, ஓர்படியால நினைச்சுக்கோ, சும்மா ஜோக் சொல்லுவாங்க. அந்த பேப்பரை பிட்டு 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 பிட்டா கிழிச்சு அதை தண்ணியில போட்டு ஊற வச்சு அதுல இவ்வளவு வெந்தயத்தையும் போட்டு கல்லோரல்ல போட்டு ஆட்டுவாங்க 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 ஆட்டுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். அது அப்படியே மையா ஆட்டணும். என்னங்க தோசை மாவு இட்லி மாவு மாதிரியானா? ஆமாம். இந்த ஊற வைத்த நியூஸ் பேப்பரும் இவ்வளவு வெந்தயமும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா அப்படி வழு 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 வழுன்னு இருக்கும் இந்த பேஸ்ட்டு. அதை அப்படியே முறத்துல தடவிடுவாங்க. இந்த முறத்துல தடவி காய வச்சிங்கன்னா இன்னும் ஒரு 6-7 வருஷம் அப்படியே இருக்கும், ஒண்ணுமே ஆகாது. இந்த பேப்பர் கூழ் தடவினதும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம் நான் பார்த்தேன். ஒரு வீட்டுல ஐயய்யோ எதுக்குங்க இவ்வளவு அரைச்சிட்டீங்க, இவ்வளோ கூழ் இருக்கே அப்படின்ன போது இருங்க செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு பானையில நல்லா பித்தளை குடம் இருக்குல்ல, அதை அப்படியே கவுத்து போட்டு அதுக்கு மேல ஒரு ஈர துணியை போட்டாங்க. இதை எடுத்து நல்லா அப்பி விட்டுட்டாங்க ஒரு பாதி குடத்துக்கு. அதை அப்படியே காய வச்சுட்டு இந்த துணியோட எடுத்தா ஒரு 4 நாள் கழிச்சு குடம் தனியா போச்சு, துணி தனியா வந்துருச்சு. இது இந்த பேப்பர் கூழுல செஞ்ச ஒரு கூடை. இதுல கீரை கீரையெல்லாம் வைக்கிறதுக்கு அவங்களே வீட்டுல செஞ்சுக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் நாம இப்ப செய்யறோமா? நம்ம இப்படின்னா போறோம், எனக்கு ஒரு பேஸ்கெட் வேணும், எனக்கு ஒரு அது வேணும் இது வேணும்னு வாங்குறோமே. அந்த காலத்துல அப்படி செய்யல. இதெல்லாம் அந்த காலத்து கதைகள், அந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள். நான் பார்த்ததுனால உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்பெல்லாம் நான் அதை சொன்னா வேற வேலை இல்லை, நாங்க போய் அதெல்லாம் அரைச்சிட்டு இருப்போமா அப்படின்னுட்டு. அரைக்கலாம் செய்யலாம்ங்கிறத தெரியணும் இல்ல, அதுக்கு தான் சொல்றோம். இப்போ ஒருத்தனை கண்டா பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஏதோ குறை இருக்கிறதா மத்தவங்க பேசுவாங்க. அவன் கிடக்காம அந்த காலம், இவன் கிடக்காம குந்து காலம் அப்படிம்பாங்க. ஒருத்தன் நல்ல வசதியா யானை மேல போறான்னா அவன் ஏன் நம்மள மாதிரி எல்லாம் நடக்கல தெரியுமா? அவன் ஆனை மேல போனா அவன் அந்த காலம், குதிரை மேல போனா குந்து காலனா. குந்து காலன்னா அவனுக்கு கால் வளைஞ்சிருக்கான். இல்ல உண்மையில அது இல்ல, ஆனா இவனால யானையின் மேல் போக முடியவில்லை, குதிரையின் மேல் போக முடியவில்லைங்கிற போது அவன் என்ன இந்த காழ்ப்புணர்ச்சி எப்படி வெளிப்படுது பாருங்க. ஆனை மேல போனா அவன் அந்த காலம், குதிரை மேல போனா அவன் குந்து காலம், நம்மள மாதிரி நடப்பானா அப்படிம்பாங்களாம். உனக்கு வக்கு இல்லைங்கிறத அப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எங்க காலத்துல இதுல அர்த்தமே கிடையாது. ஆனா அர்த்தமில்லாத ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, அந்த பேர், இப்ப ஒருத்தன் பேர் சங்கரன்னு வச்சுக்கோங்க, அவனை எப்படி தெரியுமா கேலி பண்ணுவாங்க? ஓட்டப்பல்லு சங்கரா, ஒரு வீட்டுக்கும் போகாதே, அப்பம் வாங்கி தின்னாதே, அடிபட்டு சாகாதே அப்படிம்பாங்க. அவங்க எனக்கு சங்கரான்னு பேர் வச்சது தப்பா போச்சுடா, நீங்கள்லாம் என்ன கேலி பண்றீங்க அப்படிம்பா. இந்த பலிஞ்சடு கூட ஆடுற போது அவன் எவனையான தோத்து போயிட்டான்னாக்கா அதுக்கு இதை சொல்லுவாங்க. இன்னொரு தரம் சொல்லவா? ஓட்டப்பல்லு சங்கரா, ஒரு வீட்டுக்கும் போகாதே, அப்பம் வாங்கி தின்னாதே, அடிபட்டு சாகாதே. வெங்குட்டு வெங்குட்டு இங்கே வாடா, ஒங்குட்டு எனக்கு தெரியுமேடா, வேலைக்கு போறேன்னு வேப்ப நிழலில தூங்கிட்டு வந்தேயே தெரியுமேடா. அதாவது ஒருத்தன் வெங்குட்டுங்கிறவன் வேலைக்கு போலையாம். அதை எப்படி சொல்றாங்க பாருங்க, வெங்குட்டு வெங்குட்டு இங்கே வாடா, நீ வேலைக்கு போறேன்னு வேப்ப நிழலில ஒங்குட்டு எனக்கு தெரியுமேடா, உன் கூட்டெல்லாம் எனக்கு தெரியுமேடாம்பாங்க. அதை விட பாவம் கணபதினு யாருக்கான பேர் இருந்தா, தொந்தி கணபதி உனக்கு எப்ப கல்யாணம்? பங்குனி மாசம் 10ஆம் தேதி பருப்பு கல்யாணம். தொந்தி கணபதி உனக்கு எப்ப கல்யாணம்? ஆவணி மாசம் 5ஆம் தேதி அமிர்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வச்சு கேலி பண்ணுவாங்க. ஒருத்த பெண்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பேருக்கெல்லாம் சொல்லி கேலி பண்றதெல்லாம் அது அந்த காலம். இப்போ இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நீங்க சில பேர் நினைக்கலாம். நான் ஏன் சொல்றேன்னா, வீட்டுல இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற ரொம்ப வயசானவங்க எங்க காலத்துல நாங்க இதெல்லாம் கேட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க முகத்துல ஒரு சின்ன புன்னகை வரும் பாருங்க. அதுக்காகத்தான் நான் மெனக்கெட்டு எதெல்லாத்தையும் என்ன ஏதுன்னு தேடி எடுத்து இதை கொடுக்கிற பொழுது அந்த பழைய நினைவுகள் வரணும். இப்ப சொன்னது என்னமோ ட்விட்டர் மொழிதான், அதுல கூட இன்னும் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே. ஒருத்தன் வந்து சொன்னானா, என்ன நீ உங்க அம்மாவோட பேசுறது இல்லையான்னு. அம்மாவெல்லாம் மறந்தே போயாச்சுடா, ஏதோ சண்டடா, சொத்து சண்டடா அப்படின்ன பொழுது அந்த ஃப்ரெண்டு என்னமோ சொன்னான்னுட்டு ட்விட்டர்ல தான் இதையும் அனுப்பிச்சிருந்தாங்க எங்களுக்கு. என்ன தெரியுமா? பிறந்தாய், அழுதாய், சிரித்தாய், தவழ்ந்தாய், நடந்தாய், பார்த்தாய், உணர்ந்தாய், படித்தாய், வளர்ந்தாய், சம்பாதித்தாய், சாதித்தாய், இத்தனையும் நீ பண்ணிட்ட. ஆனா இது அத்தனைக்கும் உனக்கு பின்னால இருந்தது ஒரு தாய்ங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்ன பொழுது அவன் ஐயோ என்னடா இப்படியெல்லாம் சொல்றேன்ன போது, ஆமா உனக்கு தெரிய வைக்கிறதுக்காக தான் உங்க அம்மா சொன்னாங்க, அவனை தினம் நினைச்சிட்டு இருக்கேன், நீ அவனை பார்த்த என்ன சொல்லு, ஒன்னும் சொல்லாத, நீ பிறந்தாய், அழுதாய், சிரித்தாய், வளர்ந்தாய், தவழ்ந்தாய், நடந்தாய், இத்தனை தாய் தாய் தாய்ன்னு சொல்ற போது ஒரு தாயான அவனுக்கு நினைவு இருக்கா, அவனுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டாங்களாம். நம்ம ட்விட்டர் மொழி ஏதோ ஜோக்குக்கு சொல்றோம், பொன்மொழின்னு கேட்குறோம். ஆனா இந்த மாதிரி சில சிலது கேட்கிற பொழுது கொஞ்சம் எங்கேயோ நெஞ்ச வலிக்குது இல்லை. உலகத்துல இது இயற்கையா நடக்கிறதா தான் இருக்கு, இது ஒன்றும் தப்பு இல்லை. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பழமொழி என் காலத்துது. ஆனா இப்ப புது மொழியும் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து எனக்கு தெரியாது, அதனால நான் உங்களுக்கு படிச்சே காட்டிடுறேன். வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேரை வச்சானாம். இது என்னங்க அது? வாழ்க்கை என்பது பனை மரம் போல, ஏறினால் நுங்கு, விழுந்தால் சங்கு. இது என்னது இது? ஏறினா நுங்கு, விழுந்தால் சங்கு. பகலிலேயே பசுமாடு தெரியாது, உனக்கு இரவிலா எருமை மாடு தெரிய போகிறது. கப்பல்ல பொண்ணு வருதுன்னா எனக்கு ரெண்டு, எங்க மாமனுக்கு ரெண்டுன்னா நான் ஒத்தான். இது எப்படி இருக்கு? கப்பல்ல பொண்ணு வருதுன்னா எனக்கு ரெண்டு, எங்க மாமனுக்கு ரெண்டுன்னு நானா. சாமிய சைக்கிள்ல போற போது பூசாரிக்கு புல்லட் கேக்குதா அப்படிங்கிறான். இது என்ன எனக்கு தெரியல. இதெல்லாம் இந்த மாடர்னா இந்த பசங்கள்லாம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுல எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? அந்த சங்கரா டிவியை மட்டும் வயசானவங்க மட்டும் பார்க்கல, யங்ஸ்டர்ஸும் பாக்குறாங்க. இல்லாட்டா இப்படியெல்லாம் எழுதுவாங்களா? சாமியே சைக்கிள்ல போற போது பூசாரிக்கு என்ன புல்லட்டா கேக்குது? நரி இடம் போனா என்ன, வலம் போனா என்ன, கடிக்காம போனா சரி. சரி, லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்கணும்னு கனவு கண்டானா, சோத்துக்கே அடமானம் வச்சது இட்லி குண்டானா. நல்லா இருக்குங்க. ஏறு ஓட்டுறவன் இழிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுவான். எனக்கு தெரியல, இப்ப பசங்களாம் ஏ மச்சி ஏ ப்ரோ என்னெல்லாமோ சொல்லிக்கிறாங்களே, அதுல யாரோ ஒருத்தர் தான் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஏறு ஓட்டுறவன் இழிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான் அப்படின்னு கூப்பிடுவான். சோள வடைன்னு நினைச்சு பாத்தியலா, இது சொலவடை. என்னங்க அது கடிச்சிட்டாங்க? சோள வடைன்னு நினைச்சு வந்தா இப்படி சொலவடைன்னு ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு ஒருத்தர் முடிச்சிருக்கிறாரு. ஆக மொத்தம் இந்த பழமொழி ஆரம்பிச்சு புதுமொழியில வந்து அது சோள வடை அல்ல சொலவடை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கெல்லாம் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு சேஞ்சுக்கு இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்ததுங்கிறத தயவு செய்து எங்களோட பகிர்ந்துக்கங்க. இல்லை இதுல நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் சொல்லலாம். ஆக எனக்கு நானே சொல்லிக்கிறேன், நீ செய்தாலும் செய்தாய், நல்ல பணி செய்தாய் அப்படின்னு நான் எனக்கே ஒரு சபாஷ் சொல்லிக்கிறேன். சரிங்களா?